கடவுளால் சாத்தான படைக்க முடியாது கடவுளுக்கு எதிராக ஒரு பொருளும் கிடையாது கடவுள் தான் விசேஷம் அதை விட எதிராக அதுக்கு எதிராக ஒன்று இல்லவே இல்லை வாழ்க்கை உனக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட வரம் அதை நீ சாபமாக்கிறதும் வரமாகறதும் உன் கையில் தான் இருக்குது எதுக்கு தான் கல்வி முறை நான் வச்சுக்கிறேன் என்னுடைய கல்வி முறைகள்லாம் என்ன ஆனந்தமாக வாழ் காலத்தை மதி ஊக்கமாக செயல்படு நிமிந்து நெல் அப்புறமா பார்த்து பழகு ஏன் முட்டாளம் கூட முடியாது இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ஃபார்ட்டி டேஸில் கூத்து வச்சுருவேன் அவ்வளோ தான் இது அஞ்சு தான் அதை தான் ஞாபகம் ஆகி எலாபரேட் பண்ணி டெய்லியும் உட்கார வச்சு உங்களுக்கு தியானம் சொல்லி கொடுத்து கதைங்களை கேட்டு உங்களை கூட நடந்து உங்களை கூட வந்து இந்த கதைங்களெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறேன் ஸோ ஒரு கடவுள் புரிந்து கொண்ட மனிதனாக இந்த சமூகத்துக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அவ்வளோ செய்கிறேன் சமூகத்துக்கிட்டது நான் என்ன பெற முடியுமோ அதை வாங்கிக்கிறேன் ரெண்டும் தான் செய்கிறேன் கொடுக்கல் வாங்கல் ஒன்று நடக்குது ஆனால் இதில் கொடுக்கல் விசேஷமாக இருக்குது